திருகோணமலை மாவட்டமும் அம்பாறை மாவட்டமும் ஒவ்வொரு தமிழ் பிரதிநிதிகள் வரக்கூடிய ஒரு இடம். அதில் பிரிந்து நின்று பல பேர் கேட்கின்ற பட்சத்தில் அந்த இடங்களை நாங்கள் இழந்து விடுவதற்கான சந்தர்ப்பங்கள் மிக அதிகமாக இருக்கின்றது. கடந்த முறை அம்பாறை மாவட்டத்தில் அந்த இடத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் மிக சொற்ப வாக்குகளால் தான் நாங்கள் திரு சம்பந்தன் அவர்களால் நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடிந்திருக்கின்றது. அந்த நிலைமை வரக்கூடாது என்பதும், அம்பாறை திருகோணமலை மாவட்டங்களில் தமிழ் வேட்பாளர் தெரிவு செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் எவ்வளவுதான் எங்களுக்கிடையில் முரண்பாடுகள் இருந்தாலும் நாங்கள் அந்த பிரதேச மக்களினுடைய தமிழ் பிரதிநிதித்துவங்களை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இரண்டு வழிமுறைகளை நாங்கள் தமிழரசு கட்சிக்கு கூறியிருந்தோம். இது தொடர்பாக தமிழரசு கட்சியினுடைய தலைவர் திரு மாவை சேனாதிராஜா, தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் திரு சத்தியலிங்கம், தமிழரசு கட்சியில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவராக இருந்த திரு ஸ்ரீதரன் அவர்களுடன் எங்கள் சார்பாக திரு செல்வம் அடைக்கலநாதன், திரு சித்தார்த்தன் அவர்கள், நாங்கள் மூன்று பேரும், நான் நான் உட்பட நாங்கள் மூவர் அவர்களுடன் பேசியிருந்தோம். நாங்கள் பேசிய பொழுது திருகோணமலையிலும் அம்பாறையிலும் நாங்கள் இரு தரப்பும் இணைந்து நாங்கள் போது ஒரு பட்டியலை தயார் செய்ய முடியும் என்பதை அவர்கள் ஏற்று ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். தங்களது கட்சியில் பேசிய பின்னர் எங்களுக்கு பதில் சொல்வதாகவும் கூறப்பட்டது. இதுவரை எங்களுக்கு பதில் சொல்லப்படவில்லை என்று சொன்னாலும் பத்திரிகைகளில் ஊடகங்களில் பல செய்திகள் வந்திருக்கின்றது. அந்த வகையில் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய ஐந்து தேர்தல் மாவட்டங்களும் தாங்கள் தனித்து போட்டியிடப் போவதாக கூறியிருக்கின்றார். அவர்கள் தனித்து போட்டியிடுவதனுடைய பொருள், ஏனையோர் போட்டியிடுகிற பட்சத்தில் திருகோணமலை அம்பாறை மாவட்ட பிரதிநிதித்துவங்கள் இல்லாமல் போவதற்கான பல சாத்தியக்கூறுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே தமிழ் மக்களினுடைய நலன்களில் அக்கறை இருக்குமாக இருந்தால், தமிழ் மக்களினுடைய பிரதிநிதித்துவங்கள் இந்த மிக மிக பாதிக்கப்பட்ட இந்த பிரதேசங்களில் பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அவர்கள் செய்ய வேண்டியது முக்கியமாக ஏனையோருடன் ஒத்துழைத்து அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவங்களை காப்பாற்றுவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். அப்படி முன்வராத பட்சத்தில் தமிழ் மக்களுக்காக நாங்கள் பேசுகிறோம், எழுதுகிறோம், செய்கின்றோம் என்று சொல்வது அனைத்தும் பொய்யாகிவிடும். ஆகவே நாங்கள் மீளவும் நாங்கள் இப்பொழுது கேட்பது, வருகிற பதினோராம் தேதி நாங்கள் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்ய வேண்டிய இறுதி நாளாக இருக்கின்றது. இன்று ஐந்தாம் தேதி ஏற்கனவே வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்வது ஆரம்பமாகிவிட்டது, நேற்றைய தினத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் மிக பரிவோடு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, வடக்கு கிழக்கில் இருக்க, முக்கியமாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பிரதேசங்களினுடைய தமிழ் பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்பட வேண்டுமாக இருந்தால் நீங்கள் தனித்து போய் ஏனையோரையும் தனித்து போட்டியிட நீங்கள் தள்ளுவீர்களாக இருந்தால் நிச்சயமாக அது பாதுகாக்கப்பட மாட்டாது. அதனை மனதில் கொண்டு அதனை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் இங்கு கூறிய பேசிய பொழுது, ஏற்கனவே பேசப்பட்ட விடயம், ஏற்கனவே நாங்கள் கூறிய அந்த சேனாதிராஜா, சத்தியலிங்கம் போன்றவர்கள் ஏற்றுக்கொண்ட விடயம். ஆனால் இப்பொழுது அவர்கள் தங்களுக்குள் ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் மீளவும் அவர்களுக்கு சொல்லக்கூடியது, இந்த இடங்களில் இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இருதரப்பும் இணைந்து இந்த வேட்புமனுக்கள் என்பது தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதன் மூலம்தான் அது பாதுகாக்கப்படலாம். ஆகவே நாளை மறுதினம் ஏழாம் தேதி மாலைக்குள் அவர்கள் இது தொடர்பான ஒரு முடிவை உத்தியோகபூர்வமாக எங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம். இந்த விடயத்தை பத்திரிகை ஊடகங்கள் ஊடாக மாத்திரமல்ல, நேரடியாக இந்த கூட்டம் முடிந்தவுடன் நாங்கள் அவர்களுக்கு சொல்லவும் இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் உண்மையாகவே தமிழ் மக்களுடைய இந்த பிரதிநிதித்துவங்கள் காப்பாற்றப்பட வேண்டுமாக அவர்கள் சிந்திப்பார்களாக இருந்தால் அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக நான் சொல்வேன் வந்து ரெண்டு இடங்களுடைய ரெண்டு மாவட்டங்களுடைய மிக மிக என்னென்று சொல்லி சொல்வது பல்வேறுபட்ட தரப்புகளால் பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய ரெண்டு மாவட்டங்களிலிருந்து எமது பிரதிநிதித்துவங்கள் இல்லாமல் போகலாம். ஆகவே எங்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கை, மிக பணிவான கோரிக்கை, தமிழ் மக்களினுடைய நலன்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலிருந்து நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, வருகிற ஏழாம் தேதி இரவு இரவுக்கு முன்பாக இது தொடர்பான அவர்களது திட்டவட்டமான பதிலை எங்களுக்கு கூற வேண்டும். தவறுகிற பட்சத்தில், கூட்டாக வராமல் இருக்கிற பட்சத்தில் அதற்கான முழு பொறுப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் வரக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஏற்கக்கூடிய இழப்புகள் அனைத்துக்கும் அவர்களே பொறுப்பு என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே அதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே இது ஒரு இது ஒரு விளையாட்டுத்தனமான விஷயம் அல்ல, இது வெறுமனே கட்சி சம்பந்தமான பிரச்சனை அல்ல, கட்சிக்கு எத்தனை ஆசனங்கள் எடுப்பதென்ற பிரச்சனை அல்ல. இது மக்களினுடைய ரெப்ரசன்டேஷன், அவர்கள் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்கிற ஒரு விடயம். ஆகவே அந்த விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு உங்களுக்கு இந்த ஊடகங்கள் ஊடாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இது ஒரு விடயம். இரண்டாவதாக, நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது ஏற்கனவே நாங்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடன் இணைந்து நாங்கள் பணியாற்றி வந்திருக்கிறோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் அவர்களுடன் இணைந்து பணியாற்றி இரண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் அவர் எதிர்காலத்தில் இந்த பொது கட்டமைப்பு என்பது தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக பணியாற்றும் என்பதை நாங்கள் இரண்டு தரப்பும் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பொது அமைப்பில் அதற்கு இருக்கக்கூடிய இப்பொழுது நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்று நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான வேட்பாளர்கள் என்று சொன்ன விடயங்களை நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். இயன்றவரை நாங்கள் அதனுடைய முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே இதில் நாங்கள் எண்ணம் அந்த தமிழ் தேசிய சபையில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் அவர்கள் தங்கள அவர்களும் இதில் போட்டியிட விரும்புகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அதற்கான கதவுகள் இன்னும் திறந்திருக்கிறது. அவர்களை நாங்கள் இருக்கிற கூப்பி வரவேற்கின்றோம். சில இடங்களில் அவர்கள் கேட்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அது தொடர்பாக எங்களுடன் பேசியும் இருக்கிறார்கள். அதற்கு அத அதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டும் இருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் எங்களது அந்த பணிகள், தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடைய பணிகள் என்பது தமிழ் மக்களினுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதென்ற அடிப்படையில் அந்த பணிகள் தொடர்ந்து செயற்படும் என்பது மாத்திரமல்ல, அல்ல அதற்கான கலந்துரையாடல்களும் தொடர்ந்து நடைபெறும். அது மாத்திரமல்ல, அவர்கள் நம்முடன் இணைந்து போட்டியிடுவதாக இருந்தால் அதற்கான ஆசனங்கள் அவர்களுக்கு நாங்கள் வழங்குவதற்கும் நாங்கள் இன்னும் தயாராகவே இருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் எம்மை பொறுத்தவரையில் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை திட்டமிட்டு முன்னெடுத்து செல்ல, அவர்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள வர இருக்கக்கூடிய ஒரு புதிய அரசாங்கத்தில், புதிய ஜனாதிபதி வந்திருக்கிறார். அந்த புதிய அரசாங்கத்தில் தமிழ் மக்களினுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ள ஒரு இடதுசாரி அரசாங்கம், மார்க்சிய லெனிச சிந்தனையில் உள்ள அரசாங்கம், மக்களை சமத்துவமாக பார்க்கக்கூடிய சிந்தனை கொண்டவர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் ஒரு காத்திரமான பாராளுமன்ற உறுப்பினர் அணியை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதனூடாக அந்த கடமைகளை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு முடியும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது இப்பொழுது சங்கு சின்னத்தில் போட்டியிடுகிறது. அந்த விடயங்களை மக்கள் முழுமையாக புரிந்து கொண்டு வடக்கு கிழக்கில் என்ற வடக்கு கிழக்கு நாங்கள் மிக நீண்ட யுத்தத்தை சந்தித்தவர்கள், மிக பாரிய இழப்புகளை சந்தித்தவர்கள், எமது விடுதலைக்காக பல லட்சம் மக்களை போராளிகளை காவு கொடுத்தவர்கள், அதற்கு மேதல் மேலதிகமாக பல்லாயிரம் கோடி சொத்து பத்துக்களை இழந்தவர்கள். ஆகவே அந்த வகை இவையெல்லாம் ஏன் நடந்தது என்றால் தமிழ் மக்கள் தமது சொந்த மண்ணில் கௌரவமாக, பாதுகாப்பாக, சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற ஒரு விடயத்திற்காக. அந்த விடயத்தை நிறைவேற்றுவதாக இருந்தால் நிச்சயமாக ஒரு காத்திரமான அதனை கையாளக்கூடிய ஒரு பொது அணி என்பது பாராளுமன்றத்துக்கு செல்வது அவசியம் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே இன்று இருக்கக்கூடிய ஒரு சில ஒரு என்னென்று சொல்லிக் கொள்வது, இன்று ஒரு ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்பாக மக்கள் மத்தியில் அல்லது இளைஞர்கள் மத்தியில் ஒரு சில வித்தியாசமான சிந்தனைகள் இருக்கலாம். ஆனால் தமிழ் மக்களினுடைய உரிமைகள் நாங்கள் வெறுமனே ஆளுந்தரப்புக்கு ஆதரவாக இருந்து உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது அல்ல. இவை அனைத்தையும் புரிந்து கொண்டு இளைஞர்கள், யுவதிகள், பெரியோர்கள், வாக்காளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நான் நம்புகின்றேன் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தான் எடுத்துக்கொண்ட கொள்கையில் இதனை முன்னெடுத்துச் செல்வதில் அது உறுதியாக இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு பின்பலமாக இருந்த ஒரு காத்திரமான அணியை பாராளுமன்றம் அனுப்ப வேண்டும். நிச்சயமாக நாங்கள் நம்புகின்றோம் எல்லோரது துணையுடனும் இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதியும் அவரை தொடர்ந்து வரக்கூடிய அவர்களது பாராளுமன்றமும் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எங்களுடன் ஒத்துழைப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதனை நட அதனை செய்வதற்கு அதனுடன் ஒரு காத்திரமான பேச்சுக்களை நடத்தி முன்னெடுத்துச் செல்வதற்கு நாங்கள் மீண்டும் ஒரு முறை தமிழ் மக்கள் எங்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். தேவையான வாக்குகள் அளித்து ஒரு காத்திரமான அணியை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே நாங்கள் அவர்கள் அவர்களுடன் எங்களுக்கு வந்த என்ன நாங்களும் அவர்களும் ஏற்றுக்கொண்டதன் பிரகாரம் திருகோணமலை மாவட்டத்தில் வீட்டு சின்னத்தில் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர்களை நிறுத்த முடியும் என்றும், அம்பாறை மாவட்டத்தில் சங்கு சின்னத்தில் நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். தங்களது என்னென்னு சொல்றது சொல்லி என்ன சென்ட்ரல் கமிட்டியிலோ பொலிட் பீரோலோ பேசி முடிவு சொல்வதாக சொன்னார்கள். இன்று எல்லா மாவட்டங்களிலும் நாங்கள் தனித்து நின்று போட்டியிடுவதாக சொல்கிறார்கள். ஆகவே நாங்கள் மிக இணக்கத்துடன் விட்டுக் கொடுப்புடன் ஒரு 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 பகுதியில் நீங்கள் உங்களது சின்னத்தில் கேட்கலாம், ஏனைய இடத்தில் இன்னொரு சின்னத்தில் கேட்கலாம் என்ற ஒரு தெளிவான ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயத்தை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அதே போல நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தமாக ஏழு ஏழு இடங்கள் என்றால் நாளை நீங்கள் கேளுங்கள், மூன்றை எங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் அதே அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அம்பாறை மாவட்டத்தில் மூன்றோ நான்கு இடங்களை அவருக்கு கொடுக்க நாங்கள் இல்லை மேலதிகமாக கேட்டாலும் கூட கொடுக்க தயாராக இருக்கின்றோம். ஏனையவரை நாங்கள் போட்டுன்ற போதென்றையும் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். எங்களது முக்கியமான விடயமெல்லாம் போன முறை அம்பாறை இழக்கப்பட்டது. ஆகவே இந்த முறையும் அது நடக்கக்கூடாது என்று நாங்கள் விரும்புகின்றோம். அதனை தமிழரசு கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அனைவரும் அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இல்லாட்டில் அதற் அதற்கு வரக்கூடிய லாப நட்டங்களை அவர்களே அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன ஒரு பிரச்சனை இருக்கிறது.